S I R அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து நேரடியாக விளக்கங்களை கேட்டு நம்ம வீடியோக்களாக வெளியிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இது பார்ட் செவன் வீடியோ. இன்னைக்கும் நிறைய கேள்விகள் இருக்கு மக்களுக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுபோக பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஃபார்ம் எடுத்துட்டு வராங்களே உங்க வீட்டுக்கு, அவங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode by Venkat.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
முதல் கேள்வி, நிறைய பேர் வெவ்வேறு வகையில இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதையெல்லாம் சிம்பிளாக ஒரு லைன்ல இந்த கேள்வியை நான் சுருக்கியிருக்கேன். இறந்தவர்களுடைய பெயர்களை எனுமரேஷன் ஃபார்ம்ல சேர்க்கலாமா அப்படிங்கிறது தான். தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் அவங்களுடைய பெயர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருக்க வேண்டும். உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்களுடைய பெயர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பெயரை நீங்க இந்த ஃபார்ம்ல குறிப்பிடலாம். சரி, இறந்தவங்களுடைய பேரை இந்த ஃபார்ம்ல ஃபில் பண்றது மூலமாக என்ன பிரயோஜனம் வந்துட போகுது, அதை ஏன் கேட்கறாங்க அப்படின்னு மக்கள் சிலர் கேட்கறத நம்ம பார்க்க முடியுது. இந்த SIR ஏன் நடத்துறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்ற அடிப்படை காரணத்துல ஒண்ணு என்னன்னா, இந்தியர்கள் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்துறது இந்த எஸ்ஐஆர்னுடைய ஒரு முக்கியமான நோக்கம்னு சொல்றாங்க. அதாவது நீங்க ஒரு இந்தியரா அப்படிங்கறத உறுதிப்படுத்தணும். அதை எப்படி உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, உங்களுடைய தந்தை தாய் அல்லது தாத்தா பாட்டி இவங்க இந்தியர்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்க இந்தியர்கள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டுவிடும். ஸோ அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டினுடைய பேர் இருக்கா அப்படின்னு செக் பண்றாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க இப்போ உயிரோட இல்லாம இருந்தாலும் அவங்க இந்தியர் தானே, அவங்களுடைய பிள்ளைகள் தானே நீங்க அப்படிங்கிறத இந்த ஃபார்ம்ல நீங்க குறிப்பிட போறீங்க. ஸோ அந்த அடிப்படையில இறந்தவங்களாகவே இருந்தாலும் அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்க குறிப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது. எனக்கு இதுல அதிர்ச்சிகரமாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தரப்புல இந்த இறந்தவர்களுடைய பெயர்களை சேர்க்கலாமா அப்படின்னு ஒரு விளக்கம் கேட்கப்பட்ட போது அவங்க தாராளமாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மேல இருக்கிற ஒரு அதிகாரி, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒருத்தர் அப்படி இருப்பாரு. அந்த அதிகாரி என்ன சொல்றாரு, இறந்தவர்களுடைய பெயர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நான் திரும்பவும் தேர்தல் ஆணையம் கிட்ட விளக்கம் கேட்கும்போது இல்ல தாராளமாக சேர்க்கலாம், அவங்க ஏதாவது தப்பா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் சொல்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறது சாதாரண ஆஃபீஸர் கிடையாது. கிட்டத்தட்ட sub collector, sub divisional officer, B D O officers அந்த அளவுக்கு இருக்கிற ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கு இன்னும் தெளிவான புரிதல் ஏற்படலையா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு எழுப்புது. அப்போ அவங்களுக்கே அந்த புரிதல் இல்லைன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிற பூத் லெவல் ஆஃபீஸருக்கு அவங்க என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவங்க களத்துல போற மக்கள் கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே தலை சுத்துது. ரெண்டாவது முக்கியமான கேள்வி, இந்த கேள்வியை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோக்கள் போட்டுட்டோம். அந்த வீடியோக்களும் பரவலாக ரீச் ஆகியிருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு இன்னும் அதுல சந்தேகம் தீர்ந்தபாடு இல்லை. என்ன கேள்வி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல என்னுடைய பெயரோ என்னுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பாவுடைய பேரோ இருக்குதா, அவங்களுடைய பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறது கேட்குறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான். இதை ஆன்லைன்ல நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணாலும் கேட்குறாங்க. அதனால முன்னாடியே நீங்க அதை தேடி கண்டுபிடிச்சிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ண உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஃபில் பண்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து சொல்றேன் உங்களுடைய பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு. ஸ்டெப் ஒன், நீங்க voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்குள்ள போகணும். அதுல சர்வீசஸ் அப்படிங்கிற அந்த செக்ஷனுக்கு கீழே ஃபில் the enumeration ஃபார்ம்னு இருக்கும். அதுக்கு கீழே search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கும். அந்த ரெண்டாவது option search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி நீங்க உள்ள போகணும். உங்களுடைய லாகின் கேட்கும். லாகின் பண்ணதுக்கு பிறகு நீங்க எந்த மாநிலம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். நீங்க மாநிலம் என்ன அப்படின்னு சூஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு ஸ்கிரீன் வரும். அதுல சர்ச் பை நேம், அதாவது உங்களுடைய பெயர் மூலமாக தேட போறீங்களா, அல்லது சர்ச் பை எபிக் நம்பர், அதாவது வாக்காளர் அடையாள அட்டை எண் மூலமாக சர்ச் பண்ண போறீங்களா, அல்லது சர்ச் பை electoral Rolls இருக்கும். அதாவது அப்போ இருந்த வாக்காளர் பட்டியலை முழுசாக ஸ்கேன் பண்ணி போட்டிருப்பாங்க, அதன் வழியாக தேட போறீங்களா அப்படின்னு மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதுல உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற option search by name. So அந்த ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த மாவட்டம் எந்த தொகுதி அப்படிங்கிறது கேட்பாங்க. அதுக்கு கீழே ஒரு முக்கியமான ஆப்ஷனை இப்ப ஆட் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அதுலதான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வருது. அதாவது உங்களுடைய போலிங் ஸ்டேஷன் நம்பர் கண்டிப்பாக இதை நீங்க கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கண்டிப்பா அது கொடுத்தா மட்டும்தான் எங்களால அந்த பேரை தேட முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. வேணாம், உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா அந்த டீட்டெயிலை கொடுக்காதீங்க. அதன் பிறகு பக்கத்துல உங்களுடைய பேரை குறிப்பிட சொல்லுவாங்க. அந்த பேர்ல நீங்க யாருடைய பேரை தேடுறீங்களோ அவங்களுடைய பேரை டைப் பண்ணுங்க. அது நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா தமிழுக்கு டிரான்ஸ்லேட் ஆயிரும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல எல்லா பேரும் தமிழ்ல தான் இருந்துச்சு. அதனால தமிழ்ல இருக்கிற ஸ்பெல்லிங்கை கொடுத்தா மட்டும்தான் அது அங்க போய் மேட்ச் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலே எடுத்துட்டு வரும். ஸோ அதனால நீங்க உங்களுடைய பெயர்களை டைப் பண்ணணும். ரொம்ப கவனமாக டைப் பண்ணுங்க. ஏன்னா இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி உங்களால பேரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ஒரு ட்ரிக்கும் இருக்கு. உதாரணத்துக்கு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரை நீங்க தேட போறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல நீங்க ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இக்கோட போட்டு அந்த பேரை எழுதிருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க தேடும் போது ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இக்கு சேர்க்காம தேடி இருப்பீங்க. அதனால கூட மிஸ்மேட்ச் வந்திருக்கும். ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நீங்க ராம அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்க. ராம அப்படின்னு பெயர் தொடங்குற எல்லா பேரும் லிஸ்ட் ஆகிரும். ராம அப்படின்னு பெயர் தொடங்குற யார் யாருடைய பேரெல்லாம் இருக்கோ அந்த தொகுதியில அது எல்லாமே லிஸ்ட் ஆயிரும். அதாவது ராமசாமியும் லிஸ்ட் ஆகும், ராமச்சந்திரனும் லிஸ்ட் ஆகும், ராமகிருஷ்ணனும் லிஸ்ட் ஆகும். அப்போ ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற உங்க பேரை அதுல தேடுங்க. அதுல உங்களுடைய உறவினருடைய பெயர் ராமகிருஷ்ணன் சன் ஆஃப் விஷ்ணு, அதுதான் உங்களுடைய பேர் அப்படின்னா அந்த பேரை தேர்ந்தெடுத்து அதுக்கு நேரா இருக்கிற பார்ட் நம்பர், பாகம் நம்பரும் கொடுத்திருப்பாங்க, சீரியல் நம்பரும் கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுதான் உங்களுடைய பார்ட் நம்பர், சீரியல் நம்பர். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வகையில நீங்க சர்ச் பண்ணும்போது உங்களுடைய டீட்டெயில்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு.
ஆனாலும் சிலருடைய டீடைல்ஸ் வரல அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு, அவங்களுடைய பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் மிஸ் ஆயிருக்கும். வாக்காளர் ஓட்டர் ஐடி இருக்கும், ஆனால் அவங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இல்லாம போயிருக்கும். அப்படியே ஓட்டர் ஐடி இருந்தாலும் பேர்களுடைய ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கும், இல்ல அவங்களுடைய வயது போன்ற முக்கியமான டீடைல்ஸை தப்பா கொடுத்துருப்பாங்க, தப்பா என்ட்ரி கூட பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால கூட அவங்களுடைய பேரை கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும். சரி, அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சர்ச் பை எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடியில் இருக்கிற அந்த எண், அதை வச்சு நீங்க வந்து தேடலாம். இப்போ இருக்கிற ஓட்டர் ஐடி எண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல எனக்கு வேற ஓட்டர் ஐடி இருந்துச்சு, வேற எண் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த நம்பரையும் கொடுத்து நீங்க தேடலாம். ஆனால் இதுல நைன்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்டே வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் மக்கள் சொல்ற கம்ப்ளைண்டாக இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் இல்லைன்னா உங்களுக்கு மூணாவதா இருக்கிறது சர்ச் பை electoral Rolle's அப்படிங்கிற அந்த ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு போகும். அந்த வெப்சைட்டுக்குள்ள இது வரைக்கும் எத்தனை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்திருக்கோ, அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்து அதன் பிறகு எத்தனை சம்மரி ரிவிஷன் நடந்திருக்கோ அதையெல்லாம் வரிசையாக வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல நீங்க ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒரு இடத்துல காட்டும். அதுக்கு கீழே ரெண்டாயிரத்தி இரண்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு காட்டும். உங்களுடைய தொகுதி ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்துச்சா ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சா அப்படிங்கிறத பொறுத்து நீங்க ரெண்டாயிரத்தி ஐந்து அல்லது ரெண்டாயிரத்தி இரண்டா செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து செலக்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐந்துக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா அங்க சில டீட்டெயில்ஸை கேட்பாங்க. உங்களுடைய மாவட்டம் என்ன, உங்களுடைய தொகுதி என்ன, இது வரைக்கும் நீங்க கொடுத்துருவீங்க. அடுத்ததா இருக்கிறத சிக்கலான இடம், பார்ட் நம்பர் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல கேட்கிறாங்க. ஏற்கனவே உங்ககிட்ட பழைய ஓட்டர் ஐடி இருக்கு, இல்ல நான் அப்ப எங்க ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கு அப்படின்னா உங்களால ஓரளவு அந்த பார்ட் நம்பரை கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்மளால போன எலெக்ஷன்ல எங்க ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல எங்க போய் ஓட்டு போட்டோம், என்ன பாகம் அப்படிங்கிறது எங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவர்களுடைய பதிலாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பார்ட் நம்பர் நமக்கு தெரியல அப்படின்னா electoral Rolle's மூலமாக நீங்க உங்க பெயரை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சிக்கல் இதுல இருக்கு. சரி, ஓகே, ஒருவேளை என்கிட்ட பார்ட் நம்பர் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டா அந்த பார்ட் நம்பரை அதுல போட்டுட்டு மீதி இருக்கிற அந்த செக்யூரிட்டி ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய பாகம் எண் ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்னவா இருந்துச்சோ அந்த பாகத்துக்கான ஓட்டர் லிஸ்ட்டை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணும். அப்ப இருந்த பிசிக்கல் காப்பியை ஸ்கேன் பண்ணி அதுல உங்களுக்கு பிடிஎஃப் ஆக காட்டுவாங்க. அதுல உங்களுடைய தெரு என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த தெருவுல உங்களுடைய பேர் எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடுங்க. உங்களுடைய பேர் உங்களுடைய உறவினருடைய பேர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அதுதான் உங்களுடைய டீட்டெயில். இந்த இரண்டு டீட்டெயில்ஸையும் உங்களுடைய தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதியினுடைய எண் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அது ரொம்ப ஈஸி. எந்த தொகுதி அப்படின்னு கேட்கும்போது அது எத்தனாவதாக லிஸ்ட் ஆகுதுன்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு நம்பரும் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் உங்களுடைய தொகுதி எண். ஸோ தொகுதி எண், பாகம் எண், சீரியல் எண், இது மூன்றும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நீங்க உங்க ஃபார்ம்லையும் ஆன்லைன்லையும் நீங்க அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம்ஸை சப்மிட் பண்ணிடலாம். எங்களுடைய பேரை கண்டுபிடிக்கிறது இவ்வளவு கடினமான ப்ராசஸா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியும் இருக்கு. உண்மையாகவே தேர்தல் ஆணையம் இது இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கி இருக்கலாம். நல்லா ஒரு கம்ப்யூட்டரை யூஸ் பண்ண தெரிஞ்ச இந்த மாதிரியான ஃபார்ம்ஸை ஆன்லைன்லயோ இல்லை இது பத்தின விஷயங்களை தேட தெரிஞ்ச ஒருத்தருக்கு இது ஒரு டஃப்பான ப்ராசஸாக இருக்கு. அப்படி இருக்கும்போது சாமானிய மக்களுக்கு இதை பத்தின பெரிய அனுபவம் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு.
இவ்வளவு கடினமாக கொடுத்தா மக்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். ஒருவேளை உங்களால ஆன்லைன்ல உங்களுடைய பெயர்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி உங்க வீட்டுக்கு வர பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான். அவங்க கையில இருக்கிற ஆப்ல உங்களுடைய தகவல்களை தேடி கண்டுபிடிச்சு சொன்னா மட்டும்தான் உண்டு. ஆனா அதுவும் எப்படி சாத்தியம் தெரியல. இங்க இருக்கிற அதே டேட்டா தான் அவங்க கையிலும் இருக்க போகுது. இங்கேயே உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா அதுல எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் தேர்தல் ஆணையம் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸா அணுகுங்க அப்படிங்கிறதான் பதிலாக சொல்றாங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றவங்களுக்கு அவங்களுடைய பெயர்களை ஆன்லைன்ல கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா வேற வழியே கிடையாது. உறவினர்கள்னு நீங்க யாருடைய பெயரை கொடுக்க போறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், தொகுதி நம்பர்லாம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே வாங்கி உங்களுடைய ஃபார்ம்ல ஃபில் பண்ணிருங்க. அவங்களுக்கும் தெரியல அப்படின்னா என்ன பதில் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். ஒரு பக்கம் மக்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் மக்களுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் மேல கடுமையான அதிருப்தி இருக்கு, விமர்சனங்கள் சொல்றாங்க. அதை பத்தியும் நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்டி பேச வேண்டியிருக்கு. அதுல சில தெளிவுகளை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டியும் இருக்கு. பூத் லெவல் ஆபீசர்கள் கிட்ட எதா இருந்தாலும் கேளுங்க, அவங்க உதவி பண்ணுவாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனா இங்க பிரச்சனையாக இருக்கிறது பூத் லெவல் ஆபீசர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. ஏன்னா பூத் லெவல் ஆபீசர்ஸ் பலருக்கு சரியான ட்ரைனிங் போய் சேரல. அவங்களுக்கே அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியல, தப்பு தப்பா தகவல் சொல்றாங்க. சில இடங்கள்ல அடிப்படை கிளரிக்கல் ஜாப்ஸ் கூட தெரியாதவங்களை பூத் லெவல் ஆபீசராக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஃபார்ம்ல என்ன எழுதிருக்குன்னு கூட சரியாக தெரியல. இப்படிப்பட்டவங்களை அனுப்புனா நாங்க எப்படி இந்த ஃபார்மை ஃபில் பண்றது அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அதை விட அதிர்ச்சியான சில தகவல்லாம் வந்துச்சு. சில நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பகுதிக்கு ஃபார்ம்ஸ் எடுத்துட்டு வந்த பூத் லெவல் ஆபீசர் கிட்ட நாங்க இது எப்படி ஃபில் பண்றது அப்படின்னு கேட்டோம். அவங்க நீங்க பேசிக் டீடைல்ஸ் மட்டும் ஃபில் பண்ணுங்க, கீழே இருக்கிற அந்த ரெண்டு காலம்லாம் ஃபில் பண்ணாதீங்க, பாருங்க யாருமே ஃபில் பண்ணல அப்படின்னு சொல்லி ஃபார்ம்ஸ் எடுத்து காட்டுறாங்கன்னா எந்த ஃபார்ம்லயுமே அந்த காலம் ஃபில் பண்ணாம இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது ஒண்ணு அவங்களுக்கு அந்த காலம்ஸை ஃபில் பண்றது எப்படி அப்படின்னு அந்த வாக்காளருக்கு கைட் பண்ண தெரியல, இல்ல அப்படின்னா அவங்களுக்கு சோம்பேறித்தனம். ஸோ இந்த இரண்டு காரணங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணாம வாங்கிட்டு போறதாகவும் நமக்கு அடுத்தடுத்து தகவல் வந்துகிட்டே இருக்கு. தயவு செய்து மக்களே, இப்படி உங்க பகுதிக்கு வர பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம்ஸ்ல டீட்டெயில் ஃபில் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் நம்பாதீங்க. நீங்க நம்மளுடைய வீடியோஸை பாருங்க, இல்ல தேர்தல் ஆணையம் வெளியிடுற அறிக்கைகளை பாருங்க. அதை பார்த்து எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தயவு செய்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அவங்க அந்த ஃபார்மை வாங்கிட்டு போயிடுவாங்க, ஆனா நாளைக்கு உங்களுடைய ஓட்டு தான் பறி போக போகுது. அதனால அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களே எடுத்துட்டு நீங்களே அதை பண்ணிருங்க. எல்லா பூத் லெவல் ஆஃபீஸரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஆனா திரும்பி வாங்கவே வரல அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் எங்களுக்கு ஃபார்ம்ஸே வரல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஃபார்ம்ஸே வரல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற கார்பரேஷன் அலுவலகங்கள், இல்ல நான் ஊரக பகுதியில் இருக்கேன் அப்படின்னா பஞ்சாயத்து அலுவலகங்கள் போன்ற உள்ளாட்சி அமைப்புகளினுடைய அலுவலகங்கள்ல நேரடியாக அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்டே போய் அந்த ஃபார்ம்ஸை வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அவங்க வரல அப்படிங்கிற காரணத்துக்காக நம்மளும் அந்த ஃபார்மை போய் வாங்காம இருந்தோம்னா நாளைக்கு பறிபோக போறது என்னவோ நம்மளுடைய வாக்காக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஃபார்ம்ஸை தெளிவாக ஃபில் பண்ண சொல்லுங்க. நீங்க எப்போ அந்த ஃபார்ம்ல இருக்கிற லெஃப்ட் ரைட் காலமை ஃபில் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னா, உங்கள் பெயரோ இல்ல உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பெயரோ ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா மட்டும்தான் நீங்க ஃபில் பண்ணாம இருக்கணும். மற்றபடி நீங்க அதை கட்டாயம் ஃபில் பண்ணியே தான் ஆகணும். இந்த விழிப்புணர்வை தயவு செய்து உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏற்படுத்துங்க. அடுத்து மக்கள் எரிச்சல் அடைகிற ஒரு இடம் அப்படின்னா ஆன்லைன்ல இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணும்போது தான். அவங்க எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு கடைசி இடத்துல வரும்போது வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கிற பேரும் ஆதார்ல இருக்கிற பேரும் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிற அந்த எரர் காட்டி அவங்களால ஃபார்மை சப்மிட் பண்ண முடியாம செஞ்சிடறாங்க. இது நிறைய பேர் குற்றச்சாட்டா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் ஆதாரோட இதை வந்து மேட்ச் பண்ணி பாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காரணம் என்னன்னா, ஆன்லைன்ல யார் வேணா ஃபார்ம் சப்மிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. உங்களுக்கு பதிலாக உங்களுடைய டீட்டெயிலை வச்சு வேற யாராவது ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நாங்க ஆதாரை அந்த இடத்துல இணைக்கிறோம், ஆதாரனுடைய ஈசைனா அந்த இடத்துல கொண்டு வரோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்றாங்க. சரி, அவங்க சொல்ற காரணம் நியாயமாக தான் இருக்கு, நம்ம மறுக்க முடியாது. ஆனால் நாங்க இப்படி ஒரு SIR நடத்த போறோம், அதுல நீங்க ஆன்லைன்லயே ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். அப்படி நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா ஆதாரனுடைய பேரும் ஓட்டர் ஐடியில இருக்கிற பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உங்களால சப்மிட் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ஆதார்ல இருக்கிற பேரையோ இல்ல ஓட்டர் ஐடியில இருக்கிற பேரையோ எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி வாக்காளர்கள் பார்த்திருப்பாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, நவம்பர் நான்காம் தேதி SIR ப்ராசஸ் தொடங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் ஆன்லைன்ல அந்த ஃபார்ம் சப்மிட் பண்றதுக்கான அந்த லிங்கே லைவ் பண்றாங்க. நீங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸே தொடங்கி இருக்கணும். ஆனா தொடங்கிட்டு தான் நீங்க இந்த ஏற்பாடுகளையே பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மக்கள் மட்டும் அதை சரியாக செஞ்சிடணும், டைமுக்குள்ள பண்ணிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லியே ஆகணும். இப்ப நேம் மிஸ்மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா உடனடியாக திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. இந்த ஒரு மாசம் ஃபார்ம் எயிட் மூலமாக நீங்க எந்த திருத்தங்களை மேற்கொண்டாலும் எதுவுமே நடக்காது. அப்போ ஆன்லைன்ல குறிப்பாக வெளி மாநிலங்கள்ல வெளிநாட்டுல இருக்கவங்க எங்களுடைய வீட்டுக்கு அடுத்து இந்த ஒரு மாசத்துக்குள்ள வர முடியாது அப்படிங்கிறவங்க ஆன்லைன்ல ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இந்த மிஸ்மேட்ச் இருக்கும்போது அவங்களால பண்ணவே முடியாது. அவங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டு விடும். அதனால திரும்பவும் அவங்க நோட்டீஸ் வரும். அதனால தேர்தல் ஆணையம் கொடுக்குற அந்த பதிமூன்று ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து தங்களுடைய குடியுரிமையை நிரூபிச்சுதான் அவங்களுடைய பெயர்களை திரும்பவும் வாக்காளர் பட்டியல சேர்க்கிற மாதிரி ஆகிடும். இதுல ஃபார் ஓவர்சீஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஒரு தனி ஆப்ஷனும் கேட்கறாங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க அதை கிளிக் பண்ணி தான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். அங்க பாஸ்போர்ட் டீடைல்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. ஆனா அதுவும் ஃபர்தராக ப்ரொசீட் ஆக மாட்டேங்குது. அங்கேயும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. அதையும் தேர்தல் ஆணையம் இப்போ வரைக்கும் சரி பண்ண மாதிரி தெரியல. இந்த ப்ராசஸ் தொடங்கி பத்து நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கு, ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. களத்துல இருக்கிற அதிகாரிகள் ஒண்ணு சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் வேற ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு இந்த கன்ஃபியூஷன்ஸ் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. உண்மையாகவே யாருடைய வாக்குகளையும் நீக்கக்கூடாது, பலருடைய வாக்குகளை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் தேர்தல் ஆணையம் செயல்படுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வலியுறுத்துற விஷயமாக இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கான பதில்களையும் நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து கேட்டு உங்களுக்கு வேறொரு வீடியோல கொடுக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.